அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. நம்ம மதரசாவினுடைய மாணவ மாணவிகள் நடத்தக்கூடிய இந்த இஸ்லாமிய கண்காட்சி காலையிலிருந்தே சிறப்பாக நடந்துட்டு இருக்குது. நிறைய ஜமாத்தார்கள், அஹ், நம்முடைய மஹல்லாவாசிகள், ஆண்கள், பெண்கள், மாணவர்கள் இந்த எல்லா தரப்பு மக்களும் வந்து பார்த்து ரொம்ப நெகிழ்ச்சியோடு போயிட்டு இருக்கிறாங்க. இந்த மதரசாலேயே வந்து எஸ்எல்ஆ குரான் ஆரம்பித்து, அதுக்கு மட்டும் குரான் ஓதி, அதுக்கடுத்து இப்போ நடந்து கொண்டிருக்கக்கூடிய நிஸ்வான் மதரசால மாணவியாக இருக்கக்கூடிய என்னுடைய மாணவி அஹ், ஷிஃபானா வந்திருக்காங்க. அவங்கள்ட்ட கேட்கவும் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கலாம் இன்ஷால்லா.
அஸ்ஸலாமு அலைக்கும் ஹஸ்ரத். ஆஹ் இந்த போன வாட்டி விட ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க. நிறைய க்ரியேட்டிவாக பண்ணியிருக்காங்க. அதுவும் இந்த நரகம்லாம் ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க. அதை விட அந்த குர்ஆன் ஓதும் வீடு ஓதாத வீடு சூப்பராக இருந்துச்சு. அந்த கேமும் அந்த ந ம- நபிமார்களின் பேர் எழுதி வச்சுருந்தாங்க, அதுவும் நல்லா இருந்துச்சு. இவங்களுக்கு கொடுத்த டைமே கொஞ்சம் தான். ரொம்ப ஷார்ட் பீரியடில் எவ்வளோ சூப்பராக பண்ண முடியுமோ அவ்வளோ சூப்பராக பண்ணியிருந்தாங்க. ஜஸாக்கல்லாஹ்.
ஜசாக்கல்லா, ஜசாக்கல்லா ஹைர். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ்.